அறம் அறியும் மாந்தர் இல்லார்க்கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்குல. திரிகடுகம். தமிழ்ச் சான்றோர்கள் மனிதனாக பிறந்த அனைவரும் நல்லது நினைத்து அல்லது நீக்கி தூய வாழ்வினை மேற்கொள்ள வேண்டுமென விரும்பினர். அதற்கான முயற்சிகளை நூல்கள் மற்றும் அறவுரைகள் மூலம் மேற்கொண்டனர். அறம் என்பது மனித நேயத்தினை வளர்ப்பதுடன் அனைத்துயிர்களிடத்தும் அருள் கொள்வதை உறுதிப்படுத்துவதாகும். இதனை மனதிற்கொண்டு ஈகை, நிலையாமை உணர்வு, அருளுடைமை ஆகிய நெறிகளை எடுத்து காட்டினர். அறம் என்பதை அறிந்தால் மட்டும் போதாது, அதனை பலவாறு புகழ்ந்தும் விளக்கி பேசியும் வருபவர்களை அறம் அறிந்தவர்கள் என்று ஏற்க முடியாது. வறுமை கண்ட இடத்து தன் கைப்பொருள் உதவி அன்பு காட்ட வேண்டும். உலகத்து பொருள்களின் நிலையாமையினை நன்கு நினைத்து பார்த்து வையத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டி துன்பம் செய்யாமல் இருத்தல் வேண்டும். இதுவே தூய்மையின் அறிகுறியாகும். திரிகடுகம் ஆசிரியர் இம்மூன்றினையே அறம் அறிந்து உணர்ந்தோர் இயல்பாக விளக்கி பாடுகிறார். இதனையே திருக்குளாசிரியர் தேவர் பெருமான் எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டுற ஒழுகுக, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, நில்லாதவற்றை நிலையின என்று உணர்த்தல் புல் அறிவு என திருக்குறளில் வலியுறுத்துகிறார். நிலையாமை தத்துவத்தை நன்குணர்ந்தவர்களின் செல்வம் வறியவர்க்கு உதவும், உள்ளம் எவ்வுயிர்க்கும் அன்பு செய்யும், மற்றவர்க்கு கொடுப்பதே உடைமை, நிலையாமையினை எண்ணுதலே நெறிப்பாடு, உயிர்களுக்கு துன்பம் செய்யாமையே தூய்மை என்பதை உணர்ந்து பின்பற்றுவோமாக. கற்பனையே அறிவினை காட்டிலும் அதிக ஆற்றல் வாய்ந்தது. ஐன்ஸ்டீன்.